அப்பா, இருபத்தி நாலு மணி நேரம் உம்முடைய ரக்கைக்குள்ளாய் இந்த பிள்ளைகளை கட்டி காத்தருள ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அக்னி ஸ்தம்பத்தையும் ஆண்டவரே பனிமூட்ட ஸ்தம்பத்தையும் இந்த பிள்ளைகள் குடும்பத்துல நீர் வைக்கும்படியா ஜெபிக்கிறோம். அந்நாளிலே எகிப்தியரை ஆண்டவரே விரட்டி அடித்ததை போல, இஸ்ராயலரை ஆண்டவரே கவர்ந்து கொண்டு காப்பாற்றியதை போல இந்த பிள்ளைகளையும் நீர் காப்பாற்றும். இவர்கள் எதிரிகள் ஆண்டவரே தலைகுனிந்து அழிந்து போகட்டும் ஆண்டவரே, மண்ணுக்கு உரியவர்களாக மாறி போகட்டும் சுவாமி. ஆண்டவரே, ஒரு நாளும் உன்னை நம்பின பிள்ளைகள் வெட்கப்படுவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த பிள்ளைகளை இன்றிரவே அப்பா இந்நாளிலே ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய கரத்துக்குள்ளாய் ஆண்டவரே தாங்குவீர் என்று முழுமனதோடு நம்பி விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.